வணக்கம், welcome to Deepa view. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிகப்பரிசி அவல் வச்சு லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். கடையில் வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் ஸ்நாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். நாட்டு சக்கரை ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். சிகப்பரிசி அவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிகப்பரிசி அவலை ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் இதை மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நாட்டு சர்க்கரையும் இது கூட சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். மாவு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வேற ஒரு பவுலில் ட்ரான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நெய் சூடு பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் நீங்கள் கருப்பட்டியோ வெல்லமோ கூட போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். சூ சூடாக இருக்க நெய் எடுத்து இந்த மாவில் ஊற்றிக்கிறேன். சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஈவனாக. இந்த மாதிரி நம்ம எல்லா விதமான அவல்லையுமே செய்யலாம், அரிசிகள்லேயும் செய்யலாம். அப்படி உங்களால் செய்ய முடியாதுன்னா நம்மக்கிட்ட லட்டு வெரைட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க டீட்டெயில் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுருக்கேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.